இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜகவினுடைய மூத்த தலைவர், மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்தவர், அமைச்சராக கூட இருந்தவர், அவர் நேற்றைய தினம் மோடியின் மீது ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழலை மோடியினுடைய உற்ற நண்பர் அதானிக்காக மோடியும் அதானியும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள், இதோ அதற்கான ஆதாரங்கள் எங்கள் கைகளில் இருக்கிறது என்று பாஜக கட்சியை சார்ந்த தலைவரே நேற்றைய தினம் சொல்லியிருக்கார். இது எங்க நடந்திருக்குன்னா பீகார்ல நடந்திருக்கு. பீகார்ல தேர்தல் நாளைக்கு மக்கள் எல்லாரும் வாக்குப்பதிவிற்காக வாக்குச்சாவடிக்கு செல்லவிருக்கக்கூடிய நேரத்தில் பாஜகவுடைய மூத்த தலைவர் சொல்கிறார், பீகாரில் இருக்கக்கூடிய மக்களை பிழிந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயை திருடி இருக்கிறார்கள் இவர்கள் அதானிக்காக அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்க தெரியணும் இல்லையா? அதாவது பீகார்ல அதானிக்கு ஆதரவாக பீகார் மின்சாரத்துறையில அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மோசடி அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் அவர் சொல்ல வர்ற முதல் விஷயம். அதுக்கு அவர் முன்வைக்கக்கூடிய ஆதாரம் அப்படின்னா, பீகார்ல பாஜக தலைமையிலான கூட்டணி அரசு தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. இவங்க ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அதானி குழுமத்தோடு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் என்ன? இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பீகார் அரசு அதானி குழுமத்திடமிருந்து ஒரு யூனிட்டுக்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து ரூபாய் என்ற விகிதத்தில் மின்சாரம் வாங்கணும். எத்தனை வருஷம்? இருபத்தைந்து வருஷம். ரெண்டு தலைமுறைக்கு நீங்க ஆறு புள்ளி ஏழு ஐந்து ரூபாய்க்கு ஒரு யூனிட் மின்சாரத்தை வாங்கணும். இப்போ நீங்க பாருங்க, ஏற்கனவே பீகார்ல என்ன மாதிரி அவர்கள் மின்சாரம் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள், வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, இப்ப அதானிட்டு இருந்து ஆறு புள்ளி ஏழு ஐந்து இருக்கு இல்லையா, அதை விட ஒன்னாறு ரூபாய் குறைவா, ஒரு ரூபாய் நாற்பத்தோரு காசுகள் குறைவா கொடுத்து மின்சாரத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதானி அங்க போறான், அவன்கிட்ட நீ ஒன்னாறு ரூபாய் அதிகமா கொடுத்து நீ வந்து மின்சாரத்தை வாங்கு அப்படின்னு மோடி சொல்றார். இப்படி அங்கிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய வயிற்றை பிழிவதன் மூலமாக மோடியும் அதானியும் சேர்ந்து கொள்ளையடித்திருப்பது அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு பாஜக தலைவர் சொல்கிறார். நம்ம சொல்லல, இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஊடகங்கள் சொல்லல, பாஜக காரனே சொல்றான், ஆமாங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்றான். நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். மோடியினுடைய ஆட்சியில இன்றைக்கு இந்தியாவில் ஒரு ரூபாய்க்கு நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியுமா? ஒரு சோப்பு வாங்க முடியுமா? ஒரு முட்டாய் வாங்க முடியுமா? ஏதாவது வாங்க முடியுமாங்க? ஒரு ரூபாய்க்கு வாங்க முடியாது, கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் ஒரு ரூபாய்க்கு பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்க முடியும். யார் வாங்க முடியும்? அதானி வாங்க முடியும். யார் கொடுப்பார் ஒரு ரூபாய்க்கு? மோடி கொடுப்பார். இது நடந்ததா இல்லையா? இது நடந்தது.
இப்போ நான் சில செய்திகளை சொல்கிறேன். அதாவது மோடி எப்போதெல்லாம் வெளிநாடுகளுக்கு சென்றாரோ அப்போதெல்லாம் அதானிக்காக என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்முடைய தலைவர் மோடி என்ன அதானியுடைய ஃப்ளைட்டில் வந்து பதவி பிரமாணத்தை ஏற்கொண்டார் அப்படின்னு தெரியும். அடுத்த வருஷமே அவர் எங்கே போகிறாரு? பங்களாதேஷ் பிரதமரை போய் சந்திக்க போகிறார். ஜூனில் போய் சந்திக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூனில் சந்திக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்டில் அதானிக்கு ஒரு மிகப்பெரிய எனர்ஜி பவர் பிளான்ட் பங்களாதேஷில் கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச்சில் மலேசிய பிரதமரை சந்திப்பதற்காக மோடி செல்கிறார். அதற்கு அடுத்த மாதமே மெகா கண்டெய்னர் போர்ட் டீல் ஒன்று கையெழுத்தாகிறது அதானிக்காக. இது மலேசியாவில் நடந்த விஷயம். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இஸ்ரேல் பிரதமரை நம்முடைய மோடி அவர்கள் சந்திக்கிறார். அவங்க போய் ரெண்டு மாதத்துக்கு பிறகு, அதாவது டிசம்பர்லேயே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் ப்ராஜெக்டில் அதானி இணைக்கப்படக்கூடிய அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்ரீலங்கன் பிரதமரை சந்திக்கிறார் நம்முடைய பிரதமர் மோடி. அவர் சந்தித்த அடுத்த மாதங்களிலே, அதாவது ஜூலையிலே நீங்க பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய துறைமுகங்களை கையாள்வதற்கான ஒப்பந்தம் அதானியினுடைய கைகளில் ஒப்படைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல நேபாள் பிரதமரை சந்திக்கிறார். அங்க வந்து பப்ளிக் செக்டார்ல மிகப்பெரிய அளவிலான முதலீட்டை அதானி குழுமம் செய்வதற்கான ஒப்பந்தம் நேபாள அரசுடன் கையெழுத்தாகிறது. இதெல்லாம் நான் சொல்றது கொஞ்சம் பக்கம் பக்கமா இருக்குங்க, பக்கம் பக்கமா இருக்கு. இதையெல்லாம் யாருக்காக செய்தார்? நம்ம எல்லாம் கேட்போம், என்ன கேட்போம்? ஏப்பா நீ இந்தியாவோட பிரதமர், நீ இன்னொரு நாட்டுக்கு போற, இந்திய மக்களுடைய நலனுக்காக என்ன செய்தாய் அப்படிங்கிறதானே கேள்வி. இரு நாடுகளுடைய உறவுகளை வலுப்படுத்துவதற்கு என்ன செய்தாய், இதெல்லாம் தான் நமக்கு கேள்வி. ஆனால் கடந்த பதினொன்று வருஷமா நம்ம எதையுமே பண்ணலப்பா. மோடி எதுவுமே பண்ணல. ஆனா செஞ்சிருக்கார். என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, இந்தியாவை விற்றது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய கூட்டாளி அதானிக்காக உலக நாடுகள்லையும் புரோக்கர் வேலையை மோடி பார்த்திருக்கிறாரு அப்படிங்கிறதா உண்மை. ஒரு பக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலங்கள், வளங்கள் இல்லையா, எல்லாமே அதானிக்கு தாரை வார்க்கப்படுகிறது. மற்றொரு புறம் வெளிநாடுகள்லையும் போய் அவருக்கு ஒப்பந்தம் வாங்கி கொடுக்கக்கூடிய நபராக மோடி இருக்கிறார். நான் கேட்கிறேன், இந்த அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு திட்டத்தில் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்றோம் இல்லையா, எத்தனை திட்டங்கள் இல்லையா? அப்போ அவ்வளவு திட்டங்களின் மூலமாக இருக்கக்கூடிய பணம் என்ன செய்யப்படுகிறது? எல்லாமே மோடிக்கு அதில் கமிஷன் வரத்தானே செய்யும், பாஜக கமிஷன் வரதானே. ஒன்று ஆயிரம் கோடி ரூபா ஆர்எஸ்எஸ்க்கு வந்து டெல்லியில் கட்டடம் கட்டுவாங்க, அது ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் என்ன நடக்கும்? எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, எலெக்ஷன் கமிஷனுக்கு எவ்வளவு கொடுத்தா எப்படி என்ன நடக்கும், இதெல்லாம் பண்றதுக்கு பணம் வேணும். அப்போ மக்கள் தங்களை ஆதரிக்கவில்லை. அப்போ பணத்தால் அதிகார அமைப்புகளை விலைக்கு வாங்குவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறதுகளை விலைக்கு வாங்குவது, இதுக்கான பணத்தை இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. மக்கள் முழுக்க முழுக்க நம்பி ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இதானே கடந்த பதினொன்று வருடமாக நடக்குது.
ஏன் வந்து பீகார் மக்களுக்கு வேலை இல்லை? ஏன்னா பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பீகாரில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. என்ன காரணம்? முழுக்க முழுக்க பொதுத்துறை நிறுவனங்கள் உட்பட எல்லாவற்றையும் அதானிக்கு தாரை வார்த்து விட்டார்கள். இப்போ பொது இப்போ நீங்கள் பிரைவேட் ஆக்கிட்டோம் அப்படின்னா, தனியார் மயம் ஆக்கிட்டோம்னா, ஒரு இருபது பேர் வேலை செய்ய இடத்துல அவன் என்ன சொல்லுவான், பத்து பேரை கட் பண்ணி தூக்கிடுவான். பத்து பேரையும் எப்படி வேலை செய்வான்? அப்ரண்டிஸாக வேலை செய்ய வைப்பான். அவனுக்கு லாபம் தான் வேணும், கொள்ளை லாபம் தான். அங்கே அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. அதே மாதிரி தான் மோடிக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. பெரும் முதலாளியான தன்னுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய அதானியை பற்றி மட்டும்தான் கவலை, அம்பானியை பற்றி மட்டும்தான் கவலை. அதனால தான் பாருங்க, அமெரிக்கா அமெரிக்கா இந்தியாவுடைய உறவா இல்லை அதானியா அப்படின்னா மோடி எதை செலக்ட் பண்ணுவார்? அதானியை தான் செலக்ட் பண்ணுவார். அதானே நடந்திருக்கு, அதானே நம்ம கண்கூடாக பார்த்தோம். நான் ஒன்று சொல்கிறேங்க, பீகார் தேர்தல் முடிவுகள் மட்டும் congress கூட்டணியுடைய வெற்றியாக மாறும் பட்சத்தில் சில மாதங்களிலேயே பாஜக கூட்டணி இந்தியாவில் ஆட்சியை விட்டு அகலும். பாஜகவுடைய பெரும்பாலான தலைவர்கள் எல்லோரும் சிறைக்குள் இருப்பார்கள். உலகத்தில் எந்த காலத்திலையும் நாம் படிக்காத அளவிற்கான மிகப்பெரிய ஊழலை இந்த கட்சி செய்திருக்கிறது. ஊழலின் மொத்த வடிவமே பாஜக தான் என்பது அம்பலமாகிறது, அம்பலமாகிவிட்டது. ஆனால் சிறைக்கு மட்டும்தான் இனி போகணும். அதுவும் வெகு விரைவில் நடக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.